Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய அவசர செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி கூடும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்கிறார். அதிமுகவை முன்வச்சு நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகள் உலவிக்கிட்டு இருக்கிற சூழலில் இந்த அவசர செயற்குழு கூட்டம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா மாறி இருக்கு. ஆக்சுவலாக அவங்க முதல்ல செயற்குழு கூட்டம் அறிவிக்கலை, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தான் அறிவிச்சிருந்தாங்க. ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் சென்னையில் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதை கேன்சல் பண்ணிட்டு இது அறிவிக்கப்பட்டிருக்கு, அவசர செயற்குழு கூட்டம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அதிமுக வட்டாரங்களை நம்ம கேட்கும்போது அவங்க சொல்றது, ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் வருஷத்துக்கு 2 முறை செயற்குழுவும் ஒரு முறை பொதுக்குழுவும் கூட்டப்படணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறை. அவங்க 2 முறை செயற்குழுவை கூட்டணும், ஒரு முறை பொதுக்குழுவை கூட்டணும். அதில் என்னென்னலாம் பேசணும், செயற்குழுவில் என்ன பேசணும், என்ன முடிவு எடுக்கப்பட்டது, பொதுக்குழுவில் என்ன பேசப்பட்டது, என்ன முடிவு எடுக்கப்பட்டது, பொதுக்குழுவில் வந்து அந்த வருஷத்தினுடைய கணக்கு சமர்ப்பிக்கப்படணும், அதுக்கு ஒப்புதல் பெறப்படணும் அப்படிங்கிற மாதிரியான சில நெறிமுறைகள் உண்டு. அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் இந்த அவசர செயற்குழு கூட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அதிமுக தரப்பில் சொல்கிற கருத்தாக இருக்குது. ஆனால் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அறிவிக்கப்பட்டதே எதனுடைய நீட்சியானா, தொடர்ச்சியாக மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வி அடைஞ்சது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தொகுதி நிர்வாகிகளோட ஆலோசனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். அதனுடைய நீட்சியாக தான் இந்த விஷயம் வந்து கூட்டப்படுது, மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டப்படுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஏன்னா தொகுதி வாரியாக நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்தினதால் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. கட்சியை வந்து சீரமைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஓபிஎஸ், சசிகலா இவங்களையெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சில பேர் சொன்னாலும் இன்னும் சில பேர் வந்து கட்சிக்குள்ள சீரமைப்பு அவசியம் அப்படிங்கிற விஷயத்தையும் முன்னிறுத்தியிருக்காங்க. குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 10 தொகுதிகளில் 5 தொகுதிகளை டெபாசிட் இழந்திருக்கிறதுனால அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுனால இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் பேசுறதுக்காக தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அறிவிக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. ஆனால் இப்போ மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக வந்து நிறைய விஷயங்கள் சேர்ந்து வந்து இங்கே எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. முதல் விஷயம், மக்களவைத் தேர்தலில் கிடைச்ச தோல்வி. மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு பெரிய அளவிலான நிர்வாகிகள் கூட்டம் இப்போதான் நடக்க போகுது. ஏன்னா டாப் லெவலில் நிர்வாகிகள் கூட்டம் நடந்துகிட்டு இருந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு கொஞ்சம் அடுத்த கேடரில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து அவரோட அப்பப்போ ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம், தொகுதி வாரிய நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமும் நடந்து முடிஞ்சிருக்கு. செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து பேச போறதுனால மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு உண்மையிலே என்ன காரணம் அப்படிங்கிற விஷயம் வந்து பேசப்படலாம். தொகுதி நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டத்திலேயே நிறைய மோதல்கள் நடந்ததாகவும் சொல்லப்பட்டது. குறிப்பாக மதுரை மக்களவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சரியான முறையில் பணியாற்றலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வேட்பாளர் சரவணன் தரப்பினர் வச்சாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. வெளிப்படையாகவே செல்லூர் ராஜு மேலே சரவணனுடைய ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அவர் வந்து இன்னும் ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறார், கட்சி தோத்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு இதில் தான் அவர் வேலை பார்த்தார் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் முன்வைக்கப்பட்டது. அந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து மதுரைங்கிற ஒரு தொகுதியில் மட்டும் இருக்கிற விஷயம் கிடையாது. மதுரை தொகுதியை பற்றி இவங்க வெளியில வந்து பேசிட்டாங்க அப்படிங்கிறதுனால இது பெரிய அளவில் பேசப்பட்டுருச்சு. ஆனால் எல்லா தொகுதியிலுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. பல முன்னாள் அமைச்சர்கள் அவங்கள வந்து சைட்லைன் பண்ணிக்கிட்டாங்க, அதாவது வந்து அவங்களுடைய வேலைகளை வந்து குறைச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செயற்குழு கூட்டத்தில் எழுப்பப்படலாம். இதையெல்லாம் மீறி 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு எடப்பாடி ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்கணும், அதாவது அவங்க பேரை சொல்லலைனாலும் கட்சியிலிருந்து வெளியில போனவங்களை கட்சிக்குள்ள சேர்த்து கட்சியை ஒருங்கிணைக்கணும், அப்பதான் தொண்டர்களுக்கு கட்சி மேல ஒரு நம்பிக்கை வரும், அடுத்தடுத்து தேர்தல்களை நம்ம சந்திக்கும் போது தொண்டர்கள் உற்சாகத்தோட வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பான விவாதங்களும் அதிமுகவுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை அவருடைய சேலம் வீட்டில் சந்திச்சு பேசினாங்க அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு பிறகு நடந்த தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டங்கள்லையும் நிறைய தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த விஷயங்களை எழுப்பியிருக்காங்க. குறிப்பா தென் மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த விஷயத்தை எழுப்பியிருக்காங்க. அதுக்கு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar பதில் சொன்னாரு. இந்த இணைப்பெல்லாம் வேண்டாம், அவங்க 2 பேரையும் திருப்பி கட்சிக்குள்ள விட்டீங்கன்னா திருப்பி கட்சிக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சொன்ன நிர்வாகிகளையும் இருக்கிறாங்க. ஸோ இது 2 கருத்துக்களா வந்து மாறி இருக்கு. அவங்கள சேர்க்கணும் அப்படிங்கிற இதுல வந்து ஒரு குரூப் உறுதியா இருக்கிறாங்க, இல்லை இல்லை அவங்கள சேர்க்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற ஒரு குரூப்பும் வந்து அதிமுகவுக்குள்ள இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செயற்குழு கூட்டத்தில் எழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த செயற்குழு கூட்டம் எந்த விதமான அஜெண்டாவும் இல்லாம தான் கூட்டப்படுது, எந்த விதமான அஜெண்டாவும் சொல்லப்படலை இதுக்கு. ஸோ உள்ள வந்து யார் வேணாலும் இந்த பிரச்சனையை எழுப்பலாம். அதிமுகவில் இது வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். அவங்க ஏதாவது ஒரு காரணத்துக்கு இல்லை வழக்கமாக ரெகுலராக நடக்கிற மாதிரியான ஒரு கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருப்பாங்க. யாருமே எதிர்பார்க்காத வகையில் அங்கே சில விஷயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கும். அதிமுகவில் வழிகாட்டுதல் குழு அமைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் இப்படி ஒரு கூட்டத்தில் பேசப்பட்டது தான். அதிமுகவில் இரட்டை தலைமை வேண்டாம், ஒற்றை தலைமை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இப்படி ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசப்பட்டு தான் அதனுடைய நீட்சியாக ஓபிஎஸ் அதிமுக விட்டே வெளியேற்றப்பட்டார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரலாம். இதெல்லாம் தாண்டி நம்ம சமீபத்தில் இன்னொரு விஷயமும் பேசியிருந்தோம். எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு சின்ன டக் ஆஃப் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருந்தோம். அது வந்து இந்த கூட்டத்தில் வெளிப்படையாக எதிரொலிக்காது. ஆனால் அதிமுக இணையணும், ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் மறுபடியும் கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு யாராவது பேசினாங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்த நிறைய பிரச்சனைகள்ல எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக இருந்தது எஸ்பி வேலுமணி தான். அவருக்கும் எடப்பாடிக்கும் ஒரு டக் ஆஃப் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த கேப்பும் வந்து கொஞ்சம் அதிகமாகலாம். அவர் வந்து அவரே வந்து இப்போ கட்சி ஒருங்கிணைணும் அப்படிங்கிற அந்த புள்ளியில தான் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்காக வலுவான குரல்ல பேசுறதுக்கான ஆட்கள் கம்மியாகிற சூழலும் இருக்கு. பரபரப்பான சூழல், அதாவது அதிமுகவினுடைய அரசியல் பரபரப்பாக நகர்ந்துகிட்டு இருக்கிற சூழல்ல இந்த செயற்குழு கூட்டம் கூட்டப்படுது. இது என்ன மாதிரியான விஷயங்களை தீர்மானிக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.